ஃப்ரெண்ட்ஸ், இப்போ India ஒரு பெரிய சுற்றுலா தலமாக மாறி நாடு முழுவதிலிருந்து வெளிநாட்டிலிருந்தும் மக்கள் வந்து செல்றதை நம்ம பார்த்திருக்கோம். இங்க ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான மக்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறாங்க. சிலரு சமவெளி பகுதிகளை விரும்புறாங்க, சிலரு மலைப்பகுதிகளை விரும்புறாங்க. India ல பாக்குறதுக்கு பல சுற்றுலா இடங்கள் இருக்குது. அதுல சில சுற்றுலா இடங்கள் விசித்திரமானவை மட்டும் இல்லாம சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த இடத்தில் காணப்படுது. இது மக்களை ஆச்சரியப்படுத்துது. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வரைக்கும் India ல சில மர்மமான இடங்களை பத்தி விஞ்ஞானிகளால கூட எதையுமே புரிஞ்சுக்க முடியாத சில இடங்களை பத்தி தான் பார்க்க போறோம். First, Roopkund, Uttarakhand. First நம்ம விஞ்ஞானிகளால கூட இதோட மர்மத்தை தீர்க்க முடியாத உத்தரகாண்ட் குளத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், உத்தரகாண்ட் India வோட மிக அழகான இடங்கள்ல ஒண்ணு. இது பல இயற்கை ஏரிகளை கொண்டிருக்குது. மேலும் இந்த ஏரிகள் ஏராளமான சுற்றுலா பயணிகளை ஈர்க்குது. ஆக்சுவலா இங்க சின்ன ஏரி ஒண்ணு, பெரிய ஏரி ஒண்ணு அப்படின்னு ரெண்டு ஏரியும் உத்தரகாண்ட் முழுவதும் பரவி இருக்குது. இங்க நீர் மிகவும் சுத்தமாகவும் அது மட்டும் இல்லாம அதோட சூழலும் மிகவும் அழகாகவும் இருக்கும். இதே மாதிரி இங்கு ரூப்குண்ட் என்ற ஏரி உள்ளது. இது மர்மமான சம்பவங்களால் மிகவும் பிரபலமானது. ரூப்குண்ட் ஏரி India வோட உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள சமோலி மாவட்டத்துல கடல் மட்டத்திலிருந்து சுமார் பதினாறாயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இது ஒரு பனி ஏரியாகும். இந்த ஏரியோட கரையில அறுநூறுக்கும் மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் காணப்படுவதனால பிரபலமானது. இந்த ஏரியோட நீர் வத்தி போகும்போது இந்த ஏரியிலிருந்து நிறைய மனித எலும்புக்கூடுகள் வெளியே தெரிஞ்சது. இவங்க எல்லாரும் சில மத விழாக்களுக்காக இந்த ஏரிக்கு ஒன்றாக சென்றிருக்கிறாங்க. அங்க பலத்த புயலோ இல்லைனா போரோ ஏற்பட்டிருக்கணும், இல்லைனா ஒரு தொற்று நோய் இல்லைனா பயங்கரமான பனியால பாதிக்கப்பட்டிருக்கலாம். இதன் காரணமாக அவர்கள் அனைவரும் இறந்திருக்கலாம். சிலர் அதை வெகுஜன தற்கொலையாகவும் கருதுகின்றனர். விஞ்ஞானிகளை பத்தி பார்த்தோம்னா இன்னைக்கு வரைக்கும் அவர்களால இந்த மர்மத்தை கண்டுபிடிக்க முடியல. இந்த எலும்புக்கூடுகள் யாருடையதுன்னு யாருக்குமே தெரியாது. செகண்ட், கைலாஷ் மலை. ஃப்ரெண்ட்ஸ், கைலாஷ் மலை ஒரு மர்மமான இடம். புராணங்கள் படி தன்னோட வாழ்நாள்ல நல்ல செயல்களை செஞ்சவங்க இறந்தப்புறம் அவங்களோட ஆத்மா கைலாய மலையில இடம்பெறும்னு சொல்லப்படுது. மேலும் இந்த மலை சிவபெருமானோட இருப்பிடமாகவும் கருதப்படுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மலையோட உயரம் எவரெஸ்ட் சிகரத்தை விட இரண்டாயிரம் மீட்டர் குறைவாக இருந்தாலும் இந்த மலையில் யாராலும் ஏற முடியாத அளவுக்கு என்ன இருக்குது அப்படின்னு நாசா விஞ்ஞானிகள் கூட அறிய விரும்பினாங்க. இதுவரைக்கும் ஏழாயிரக்கும் மேற்பட்டோர் எவரெஸ்ட் சிகரத்துல ஏறி திரும்பி இருக்கிறாங்க. ஆனா இந்த கைலாஷ் மலை ஒரு மர்மமான மலையாகும். இது ஒரு புத்த துறவி மிலரேபாவை தவிர வேறு யாராலையும் ஏற முடியல. இன்னைக்கு வரைக்கும் இந்த மலைக்கு ஹெலிகாப்டரோ இல்லைன்னா ஆளில்லா விமானமோ இல்லைன்னா வேறு எந்த விமானமும் கூட இந்த மலையில பறக்கவில்லை. இந்த மலையில ஏறுறவங்களோட முடி மற்றும் நகங்கள் மிக வேகமாக வளர ஆரம்பிக்குது. இது கூட அவங்களோட வயசும் ரெண்டு மடங்கு வேகமாக அதிகரிக்க தொடங்குது அப்படின்றத நீங்க கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க.
யோகி மிலரேபா அப்படின்ற ஒரு பௌத்த துறவி பதினோராம் நூற்றாண்டுல ஏறியதாக நம்பப்படுது. உலகிலேயே கைலாச மலைக்கு சென்று உயிருடன் திரும்பிய ஒரே ஒரு நபரும் அவர்தான். இவருடைய குறிப்பு புராணங்களில் காணப்படுது. கைலாஷ் மலையோட அமைப்பு திசை காட்டியின் நான்கு புள்ளிகளைப் போலவே உள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலா இப்போ கைலாஷ் மலையை ஏறுறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது தேர்ட், குல்தாரா, ராஜஸ்தான். ஃப்ரெண்ட்ஸ், உங்க குழந்தை பருவத்துல நீங்க பல பேய் கதைகளை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறது ஈவினிங் டைம்ல போறதுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிற ஒரு கிராமத்தை பத்தி. இந்த கிராமத்துல நைட்டு தங்குறவங்க திரும்பி வர முடியாதுன்னு நம்பப்படுது. குல்தாரா கிராமம் இந்தியாவோட ராஜஸ்தான் மாநிலத்தின் ஜெய்சால்மர் மாவட்டத்துல அமைந்திருக்குது. இது பேய்களோட கிராமம்னு அழைக்கப்படுது. இந்த கிராமம் பாலிவால் பிராமணர்களால் கட்டப்பட்டது. இந்த கிராமத்துல ஒரு காலத்துல தண்ணீர் பஞ்சம் இருந்ததாக நம்பப்படுது. இதனால கிராமம் முழுவதும் அழிந்தது. ஆனா தகவலின்படி இந்த கிராமத்தோட அழிவுக்கு ஜெய்சால்மார் மாநில அமைச்சர் சலீம் சிங் காரணம் அப்படின்னு நம்பப்படுது. சலீம் சிங் கிராமத்துல மிகவும் கண்டிப்புடன் நடந்து கொண்டாராம். இதன் காரணமாக கிராம மக்கள் அனைவரும் ஒரே இரவுல கிராமத்தை விட்டு வெளியேறி இருக்காங்க. ஒருவேளை நீங்க காலையிலயோ இல்லைன்னா மதியானம் கூட இந்த கிராமத்துக்கு போனாலும் பதற்றம் ஏற்படுமாம். கிராம மக்கள் எல்லாரும் ஒரே இரவுல காணாமல் போனது எப்படி அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஃபோர், அமர்கண்டக், மத்திய பிரதேஷ். அமர்கண்டக் என்பது இந்தியாவோட மத்திய பிரதேச மாநிலத்துல அனுப்பூர் மாவட்டத்துல இருக்கிற ஒரு நகரம். இது ஒரு புனித தலமாகும். இங்கிருந்து ஒரு நதி உருவாகுது. அதோட பேர் நர்மதா. நம்மளோட நாட்டுல மேலிருந்து துவங்கி கீழ் நோக்கி ஓடும் ஆறுகள் நிறைய இருக்குது. ஆனா நர்மதை நதி இந்தியாவோட நடுவுல இருந்து உருவாகி மேல் நோக்கி செல்வதாக பாடலால் நதி அப்படின்னு அழைக்கப்படுது. இன்னைக்கு வரைக்கும் இந்த நீர் எப்படி மேல் நோக்கி பாயுது அப்படின்னு எந்த விஞ்ஞானிகளாலையும் காரணத்தை கண்டறிய முடியல. அடுத்ததா ஃபைவ், எல்லோரா கோயில், அவுரங்காபாத். ஃப்ரெண்ட்ஸ், பழங்கால பாரம்பரியம் மற்றும் வரலாறு காரணமாக புகழ்பெற்ற பல கோவில்கள் இந்தியாவுல பல்வேறு பகுதிகளில் இருக்குது. மகாராஷ்டிராவோட அவுரங்காபாத்ல இருக்கிற எல்லோரா குகைகள்ல அப்படி ஒரு கோயில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரா கைலாஷ் கோவிலை பத்தி தான் பேசுறோம். இது பாறையால வெட்டப்பட்ட ஒரே கோவிலாகும். இது பதினெட்டு ஆண்டுகள் மட்டுமே ஆனது. ஆனா இந்த கோயில் கட்டப்பட்ட விதம் அதை கட்டுவதற்கு குறைந்தது நூறு முதல் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் வரைக்கும் ஆக வேண்டும் அப்படின்னு விஞ்ஞானிகள் மதிப்பிடுறாங்க. இந்த கோவிலை கட்டியது யாரு, இது எப்படி செய்யப்பட்டது, ஏன் செய்யப்பட்டது அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. எந்த கோயிலா இருந்தாலும் கீழே இருந்து மேலே தானே கட்டுவாங்க. ஆனா இந்த கோயில் மேலிருந்து கீழாக கட்டப்பட்டிருக்குது. சிக்ஸ், வீரபத்ரா கோயில், ஆந்திர பிரதேஷ்.
ஃப்ரெண்ட்ஸ், வீரபத்ரா கோயில் என்பது இந்தியாவோட ஆந்திர பிரதேச மாநிலத்துல அமைந்திருக்கிற ஒரு இந்து கோயிலாகும். இந்த கோயில் மர்மமான காரணங்களுக்காக அறியப்படுது. கோவில்ல மொத்தம் எழுபத்தி ரெண்டு தூண்கள் இருக்குது. அதுல ஒரு தூண் மர்மமாகவே இருக்குது. இதன் மர்மம் இன்னைக்கு வரைக்கும் எந்த இன்ஜினியராலையும் தீர்க்கப்படல. ஒரு பிரிட்டிஷ் இன்ஜினியர் அதை தீர்க்க முயன்றார். ஆனா அவரும் தோல்வியடைந்தார். இந்த கோயில்ல தரையை தொடாத தூண் ஒண்ணு காற்றில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த தூண்கள் தரையில் இருந்து சற்று உயர்த்தப்பட்டவை. இந்த தூணுக்கு அடியில மக்கள் ஒரு துணியை விட்டு வெளியே எடுத்து தங்களோட விருப்பத்தை கேட்கறாங்க. பல இன்ஜினியர்ஸ் இந்த தூணை அகற்ற முயன்றனர். ஆக்சுவலா அவர்கள் இந்த தூணை தொட்டவுடன் கோவில் முழுவதும் குலுங்குகிறது என்பதை அறிந்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். அடுத்ததா செவன், பத்மநாப சுவாமி கோயில், கேரளா. ஃப்ரெண்ட்ஸ், பத்மநாப சுவாமி கோயில் இந்தியாவோட கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்துல அமைந்திருக்கிற விஷ்ணுவோட புகழ்பெற்ற இந்து கோயிலாகும். இந்த கோயில் மர்மமான காரணங்களுக்காக பிரசித்தி பெற்றது. ஃப்ரெண்ட்ஸ், விஞ்ஞானம் எவ்வளவுதான் முன்னேறினாலும் அறிவியலால கூட தீர்க்க முடியாத பல புதிர்கள் உலகத்துல இருக்குது. இந்த கோவில்ல தங்கம், வெள்ளி, வைரம் மற்றும் பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள பொக்கிஷங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லலாம். இந்த கோவில்ல மொத்தம் ஏழு கதவுகள் இருக்குது. அதுல ஆறு கதவுகள் திறக்கப்பட்டிருக்குது. ஆனா இந்த கோவிலோட ஏழாவது கதவு மிகவும் மர்மமானது. இந்த கதவை திறக்க முயற்சிப்பவர் ரகசியமாக மறைந்து விடுகிறார், இல்லனா இறந்து போயிடுறாங்க. இந்த கதவுக்கு மேல ரெண்டு பெரிய பாம்புகள் இருக்குது. இந்த கதவோட மிகப்பெரிய அம்சம் என்னன்னா, இதுக்கு பூட்டும் கிடையாது, சாவியும் கிடையாது. இந்த கதவை திறக்க உச்ச நீதிமன்றமும் தடை விதித்துள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்த்த எல்லாமே இந்தியாவோட சில மர்மமான இடங்கள். எங்களோட வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். வீடியோவை லைக் செஞ்சுட்டு ஷேரும் பண்ணிடுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அடுத்த சுவாரஸ்யமான வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.